வணக்கம். நான் உங்கள் அனுபாலா. நான் வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோ. எங்கள் ரிலேட்டிவ் பையன் ஒருத்தன் ரீசெண்டாக கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு எம்என்சி கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கான். அவனுக்கு ஒரு 21 வயசு தான் ஆகுது இப்போது. அவங்க சிஸ்டர்கிட்ட நான் ரெகுலராக கேட்டுட்ருப்பேன், கம்பெனி எப்படி போயிட்டுருக்கு, என்ன சொன்னாப்புல, என்ன ஷேர் பண்ணார், பிடிச்சிருக்கா அப்படிலாம் கேட்டுட்ருப்பேன். அப்போ ரீசெண்டாக அவங்க கம்பெனியில் ஒரு நடந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. அவங்க குரூப்பாக ஒரு 4-5 பேர் இருக்கிற இடத்துல இந்த பொண்ணு வந்து ஒரு பேசிகிட்டு இருக்கப்ப இந்த பொண்ணு சொல்லியிருக்கா, எனக்கு வந்து பிடிச்ச கெட்ட வார்த்தைன்னு சொல்லி ஓல ஆரம்பிக்கிற, அதான் டைட்டிலில் பார்த்துருப்பீங்களா, அதுவும் என்னால் வாய்க்கூசு சொல்ல முடியல. அடுத்ததாக லூல ஆரம்பித்து கூல முடிகிற அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கெட்ட வார்த்தை. இது யாருன்னா அவளோட ரிப்போர்ட்டிங் மேனேஜர். 4-5 பேர் இருக்கப்பயே அவருக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதுவும் ஜஸ்ட் 2 months தாங்க ஆகுது ஜாயின் பண்ணி. ஒரு ஃப்ரெண்டு கிடையாது, யாரும் கிடையாது, ஒரு நியூ என்விரான்மெண்ட்டு, நியூ கலீக்ஸு. எப்படி அந்த பொண்ணால் வாய் கூசாமல் கெட்ட வார்த்தைன்னு தெரியுது. எனக்கு பிடித்த கெட்ட வார்த்தை, நல்லா யோசிச்சுக்கோங்க. பிடிச்ச வார்த்தைன்னா கூட இந்த பொண்ணுக்கு மீனிங் தெரியலன்னு சொல்லலாம். உடனே அவர் ரிப்போர்ட்டிங் மேனேஜர் கேட்டிருக்காரு, இந்த வார்த்தைக்கெல்லாம் மீனிங் தெரியுமா? இல்லை இல்லை சார், எனக்கு தெரிஞ்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த பொண்ணு. இந்த பொண்ணை பற்றியோ அந்த பொண்ணோட வளர்ப்பை பற்றியோ நான் குறை சொல்லவே விரும்பலைங்க, கமெண்ட் பண்ணவும் விரும்பலை. இப்போல்லாம் பொண்ணை பார்த்தவங்க குவாலிஃபிகேஷனை என்ன தெரியுமா சொல்கிறாங்க? என்னோடய ஓன் பிரதருக்கு அலைன்ஸ் பார்க்குறப்போ, அதில் என் பொண்ணு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறா, இவ்வளோ சம்பாதிக்கிறா, வீட்டு வேலை சுத்தமாக தெரியாது, சமையல் சுத்தமாக தெரியாது. சம்டைம்ஸ் அவள் வேலை பார்த்துட்ருக்கப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நாங்கள் தான் சாப்பாடே ஊட்டி விடுவோன்னா பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு பதட்டம், போகிற இடத்துல எங்கே எல்லாருக்கும் சமைச்சு போட்டு சொல்லிடுவாங்களோ, வீட்டு வேலை செய்ய சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பதட்டம். ஏங்க, உங்கள் பொண்ணு ஹெல்த்தியாக இருந்தால் அவள் கடைசி வரைக்கும் நீட்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போகிறாங்க. அவங்க கூட கடைசி வரைக்கும் வர ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அந்த பையனும் பிள்ளை குட்டிங்க சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கணும், அந்த பையனும் கூட மாட வேலை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ஒரு நியாயமான கோரிக்கை. ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறத பெருமையாக பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் ஆர்டர் பண்ணால் அடுத்த செகண்டே வீட்டுக்கு ஃபுட்டு வந்துடும், சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம். அதே நேரம் இன்ஸ்டண்ட்டாக வியாதியும் கூட வந்துருமே, அதை பற்றி யோசிங்க. ஆரோக்கியமாக எப்படி சாப்பிட்ணும், வீட்டை எப்படி சுத்தபத்தமாக வச்சுக்கணும் ஒரு பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குற தப்பு இல்லை. அதே போல் அந்த பையனுக்கும் கூட மாட அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி வளர்க்குறது தப்பு இல்லை. ஆனால் ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாதுன்னு பொண்ணை வந்து ஒரு அலைன்ஸ் பேசுகிறப்ப சொல்கிறீங்க பாரு, அது ஒரு குவாலிஃபிகேஷனை வேற சொல்கிறீங்க பாருங்கள். ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த காலத்து பேரண்ட்ஸை நினச்சா. எதை சொல்லி வளர்க்குறீங்களோ இல்லையோ, 4 பேருக்கு மத்தியில் எப்படி பேசணும், 4 பேருக்கு முன்னாடி எப்படி நடந்துக்கணுங்கிறதையாவது சொல்லுங்கள். நாங்கள் சொல்லி எதை கேட்டுக்கிறாங்க அப்படின்னு தண்ணி தெளித்து விடாதீங்க. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கும் நான் சொல்கிறது அதுதான். ஈக்குவாலிட்டி கேட்குறோம், ஈக்குவலாக சம்பளம் கேட்குறோம், நல்லா படிக்க வைக்கணும்னு கேட்குறோம், எல்லாமே நடக்குது. அதே மாதிரி நமக்கு உள்ள லிமிட் என்ன, நம்ம எப்படி மற்றவங்கள்ட்ட நடந்துக்கணுங்கிறத உணர்ந்து நடந்துக்கணும்.
சரி, நான் இப்போ இந்த டாபிக் உள்ள இருக்க பொண்ணை பற்றி பேசுகிறேன். இந்த மாதிரி பொண்ணுங்க ஈக்குவாலிட்டி தான் கிடச்சிச்சுல எங்களுக்கு. நாங்கள் கெட்ட வார்த்தை பப்ளிக்காக பேசுவோம், பப்ளிக்காக பப்புக்கு வரியா, hang out போகலான்னு சொல்லி கூப்பிடுவோம். நீங்களும் என்னடா அப்படியெல்லாம் பேசுகிறாளே, பப்ளிக்காக கேட்குறாளேன்னு சொல்லி கூட போவீங்க, கம்பெனி கொடுப்பீங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு நிதானத்தை வரும். ஜஸ்ட்டு நான் சொல்கிறது பெரிய தப்பாகவே சொல்லலை, ஜஸ்ட் நீங்கள் கையை வைப்பீங்க. உடனே வந்து நடந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன், புதுசாக எதையும் சொல்லலை. ஏன்னா இந்த அளவுக்கு பேசுகிற பொண்ணு அவள் வந்து எல்லாத்துக்கும் ஓகே தானே நினப்பா அப்படின்ற நினப்பில் வைப்பீங்க. இவ வந்து அன்னைக்கு அவளுக்கு நிதானம் தெரியாமல் பேசாமல் இருந்துட்டு மறுநாள் காலையில் ஏதோ நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ண மாதிரி தெரியும், உடனே போய் கண்ணை கசக்கிட்டு ஹெச்ஆர் முன்னாடி நிற்பாங்க. நாங்கள் பொண்ணுங்க இல்லையா, நாங்கள் சொன்ன உடனே உடனே அதை இம்மிடியட் ஆக்ஷன், அதுக்கு ப்ரூஃப் இருக்கா எவிடன்ஸ் இருக்காலாம் பார்க்க மாட்டாங்க. இம்மீடியட்டாக உங்கள் சீட்டுக்கு வந்து லேப்டாப்பை வாங்கிட்டு, தம்பி உன் வேலை முடிஞ்சிருச்சு, நீ கிளம்புப்பா, உன்னோட அக்கௌண்ட்டில் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டு உன்னோட சேல்ரி வந்துடும், நீ வீட்டுக்கு போப்பான்னு சொல்லிடுவாங்க. இதனால பிரச்சனை உங்களுக்கு தான். உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு ஹெச்ஆர் ஒரு பெரிய இமெயில் ட்ராப் பண்ணி கம்பெனி எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் அனுப்புவாங்க. அதில் இந்த லாஸ்ட் லைனுக்கு முன்னாடி லைனை படித்து பாருங்கள். Harassment does not become acceptable because alcohol was involved or because the victim did not exactly say no. நான் வந்து அப்போ உனக்கு நிதானம் இல்லை, நான் போதையில் இருந்தேன், தெரியாமல் நடந்துருச்சு, இல்லை அவள் நோ சொல்லலை அப்படிங்கிற எக்ஸ்கியூஸ்லாம் கிடையாதுன்ட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதனால் உங்கள் லைஃப் உங்கள் கையில். யாராக இருந்தாலும் சரி, நல்லவங்கள்ட்ட மட்டும் பழகுங்க. உங்கள் சுற்றி இருக்க என்விரான்மெண்ட்டை ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பேரண்ட்ஸ், அதாவது பையன்களை பெற்ற பேரண்ட்ஸும் பசங்கக்கிட்ட சொல்லி வளங்க. நிலமை அப்படி தான் இருக்குது. ஒரு பொண்ணாக அதை சொல்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு சொல்கிறேன். நேற்று நான் அதை கேட்டதுலேருந்து எனக்கு வந்து அது வெடிச்சிருச்சு. உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணாமல் எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல் இருந்தது. என்னோடய ஆதங்கத்தை சொன்னேன். நல்லதை எடுத்துக்கோங்க. ஏதாவது நல்ல விஷயம் என்னோடய வீடியோலேருந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் நாள் நல்லா இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Have a good day. Thank you. Bye.